வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ் மேஜர் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் நிறைய பேர் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. குறிப்பாக எங்கே பார்த்தாலும் பிஜிடிஆர்பியில் இங்கிலீஷ் வந்து நண்பர்கள் வந்து அதிகமாகவே காணப்பட்டு வருகின்றனர். இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஆஃப்டர் டிஆர்பிக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 70 மதிப்பெண்கள், 68 மதிப்பெண்கள், 75 மதிப்பெண்கள்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும் வேளையில் இந்த முறை வந்து பிஜிடிஆர்பியில் இங்கிலீஷுக்கு கண்டிப்பாக CUT OFF மதிப்பெண்கள் உயருமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருகிறது. ஏன்னா இவங்க நம்ம ஆவரேஜாகவே சொல்லப்போனால் எல்லோரும் 70ன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமது நண்பர் கூட வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து இது வரைக்கும் கீ பார்த்துக்கிறதுல, கவர்மெண்ட் கீ பார்த்துக்கிறதுல 72 ப்ளஸில் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா சராசரியாக இந்த முறை கண்டிப்பாக பிஜிடிஆர்பியில் இங்கிலீஷுக்கு வந்து அந்த CUT OFF மதிப்பெண்கள் உயரும் அப்படின்ற மாதிரியே தெரிய வருகிறது நண்பர்களே. இது வந்து நம்ம ஒரு எக்ஸ்பெக்டடாக தான் சொல்கிறோம். ஏன்னா வந்து நமக்கு தெரிந்த பிஜிடிஆர்பி தேர்வர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இதுதான் சொல்கிறாங்க, எனது 68 மார்க்கு, 70 மார்க்கு, 72 மார்க்குன்னு சொல்லி. அப்படி இருக்கும் வேளையில் கம்யூனிட்டிக்கு ஒன்றா அந்த 72 ப்ளஸ்ஸுக்கு கிடைக்கும். ஆனால் ஜென்ரலில் வந்து 72 எடுத்தால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிச்சயம் வந்து டவுட்டே, சரிங்களா? அதால் வந்து கம்யூனிட்டி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா ஒரு எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த லெவலில் இருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த கம்யூனிட்டியில் இருந்தீங்கன்னா 72 போட்டால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு லிஸ்ட்டில் பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. எனவே வந்து நம்ம இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ விட போகிறாங்க. அந்த ஃபைனல் ஆன்சர் கீழ 1 or 3 questions வந்து கண்டிப்பாக ஏறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதே மாதிரி குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட் ஃபைனல் கீ விட்டால் பிறகு தான் நம்ம கரெக்டாக வந்து நூல் இழையில் வந்து என்னென்ன CUT OFF வரும், இந்த இங்கிலீஷுக்கு எவ்வளோ கம்யூனிட்டியில் வரும், ஜென்ரலுக்கு எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியும் நண்பர்களே. எனவே பொறுத்தது பொறுத்தீங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க. நிச்சயம் நவம்பர் மாதம், அதாவது இப்போ இன்றைக்கி வந்து டேட் 1 இல்லைங்களா, இந்த 1 to ஒரு 10 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த ஃபைனல் ஆன்சருக்கு விடுறாங்களான்னு நிச்சயம் வெளியிட்டாங்கன்னா நம்ம கன்ஃபார்மாக எவ்வளோ மார்க்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம் நண்பர்களே. எனக்கு தெரிந்த வரையில் இப்போ ஆவரேஜாகவே எல்லோரும் 70ன்னு சொல்லி இங்கிலீஷ் மேஜர் சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பிஜிடிஆர்பி அப்டேட்டில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். தயவுசெய்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.